ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களுக்கு வந்து எதையுமே வந்து மறைக்காமல் இருக்கணும்னு நினைக்கல. எல்லாமே மறைச்சோன்னா என்ன பண்ணுறது? மறைக்கிற விஷயங்களை மறைச்சி இது பண்ணிக்கலாம். மறைக்க முடியாத விஷயங்களை நம்ம ஓரளவுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து இது பண்ணுறது தான் நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எந்த அளவுக்கு வந்து உண்மையாக இருக்கோ அந்த அளவுக்கு எல்லாமே வந்து சரியாக வந்து இருக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, அம்மா நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை தான். எதுக்குமே நம்ம ஒரு சில விஷயங்களை அவங்கள வந்து சொல்கிறதுக்கோ இருந்தாலும் சரி, இல்லை மற்ற மற்ற விஷயங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து மாற்றிக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, எல்லாமே நமக்குள்ளே தான் வந்து அதுக்கு இதுக்குன்னு நம்ம வந்து சொல்கிறோமே தவிர மற்ற எந்த விஷயத்துலையும் நம்மளால் வந்து மாற்றணும் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாக இருக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அப்போ தான் நான் வந்து சொன்னேன், இது மாதிரி நீங்கள் இந்த விஷயத்தில் வந்து எல்லாத்துக்குமே வந்து அவங்களுக்கு இவங்களுக்குன்னு சொல்லாமல் பா பார்க்குறதான விஷயத்த வந்து நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு இது பண்ண வேண்டியது தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை, எல்லாமே வந்து புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. புரியாத விஷயங்களை நம்ம என்றைக்குமே வந்து மாற்றிக்க முடியாத விஷயங்களை நம்ம யோசிக்காமல் இருக்கிறது தான் நமக்கு வந்து என்றைக்குமே நல்லது. இதுக்கு அடுத்ததில் எதை அதுன்னு சொல்லிட்டு எதுவும் வந்து நம்ம சொல்லிகிட்டு இல்லாமல் அடுத்தடுத்த இதுக்கு வந்து என்ன தயாராகணுமோ அதை வந்து நம்ம வந்து சொல்கிறது தான் நமக்கு வந்து ஒரு சாதாரணமான விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமலாம் இல்லை. எந்த விஷயத்துக்குமே நம்ம வந்து கவலைப்பட்டுக்கிட்டோ இது பண்ணிக்கிட்டோலாம் இருந்தோம்னா நம்மளுக்கு எதுவுமே பண்ண முடியாது. கவலைப்படுறதுனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. ஏன்னா நம்மளுக்கு வந்து எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கிறதோ இல்லை மற்ற மற்ற விஷயங்கள்ல நம்மளால் வந்து அவங்களுக்கு இவங்களுக்குன்னு சொல்லி நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து சரியாக பயன்படுத்துகிறதுக்கான காரணங்கிறது நம்மளை இப்போ இப்போ இருந்து எல்லாத்துக்குமே வந்து நம்மளை வந்து சொல்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து சரியாக வந்து பார்த்துக்கணும் பண்ணணுங்கிறத தாண்டி எதுக்கு எந்த நிலைமைக்கு யாரும் வந்து காரணம் இல்லை. நம்ம எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து நம்ம யாரையும் தவறு சொல்ல முடியாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் வந்து நம்ம வந்து பக்குவப்படுத்திக்கிட்டாலும் சரி, இல்லை அதுக்கப்புறம் வந்து இது அதுன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து இது பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் சரி, அப்பப்போ வந்து நம்மளுக்கு அது அதுக்கான டைமுங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறத தான் நான் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கிறது அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. எந்த நேரத்துலையுமே எல்லாரையும் வந்து நம்ம வந்து சரி பண்ணிக்கணும்னு நினச்சோன்னா அதுதான் நமக்கு வந்து ஒரு கவலையான ஒரு விஷயம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறதெல்லாம். போக போக எல்லாமே வந்து சரியாக கிடைக்கும், கிடைக்காம இருக்காது. இத்தனைக்கும் நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள்ல நம்மளுக்கு எல்லாமே வந்து அது சரியில்லை இது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னா அதெல்லாம் நம்மளுக்கு நல்லதோ ஏதோ பண்ணுறதோ, ஆனால் நம்மளுக்கு எந்த இதுக்குமே வந்து ஒரு டைமுங்கிறது இருக்கணும் அப்படிங்கிறதுல தான் நான் ரொம்ப இதாக இருக்கேன் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து விட்டு கொடுக்கறதுல இருக்கலாம், இல்லை மற்ற மற்ற விஷயங்கள்லையுமே வந்து அவங்களுக்காக நம்ம வந்து ஆறுதலாக நம்ம இருந்தனாலே வந்து போதும். அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து குறை சொல்ல வேண்டிய அவசியங்கிறது இல்லை. உங்களுக்கு தெரியாதுன்னு கிடையாது. எல்லாருமே வந்து கொஞ்ச நாள் வந்து நல்லபடியாக இது பண்ணுவாங்க. ஆனால் நம்மளுக்கு அதெல்லாம் சரியில்லாதப்போ நம்மளுக்கு.